Brughuvalli.
ॐ भृगुर्वै वारुणिः वरुणं पितरमुपससार अदीहि भगवो ब्रह्मेति।
தைத்திரிய உபனிஷத்தின் மூன்றாவது வள்ளி பிருகு முனிவரை பற்றிய கதையின் மூலம் ஆனந்தவல்லியின் கருத்துக்களை மீண்டும் கூறுகிறது. கௌசிதகி உபனிஷத்தின் அத்தியாயம் 3 மற்றும் சாந்தோக்கிய உபனிஷத்தின் 8ஆம் அத்தியாயத்தில் காணப்படும் தலைப்புகள் மற்றும் கவனம் ஆகியவற்றில் இந்த அத்தியாயம் ஒத்திருக்கிறது. பிருகுவல்லியின் கருப்பொருள் ஆத்மா, பிரம்மன் மற்றும் சுய உணர்ந்த சுதந்திரமான விடுதலை பெற்ற மனிதனாக இருப்பதன் அர்த்தம் என்ன என்பதை வெளிப்படுத்துவதாகும். பிருகுவல்லியின் முதல் 6 அணுவாகங்கள் பார்கவி வருணி வித்யா என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது பிருகு தனது தந்தை வருணியிடமிருந்து பெற்ற அறிவு. இந்த அணுவாகங்களில் தான் வருணி முனிவர் பிருகுவுக்கு அடிக்கடி கூறப்படும் பிரம்மன் என்ற வரையறையுடன் அறிவுரை கூறுகிறார். எந்த உயிரினங்களில் இருந்து அவை உருவாகின்றன, எதன் மூலம் வாழ்கின்றன, இறந்த பிறகு அவை மீண்டும் நுழைகின்றன, ஏனெனில் அது பிரம்மம் என்பதை ஆராயுங்கள். இந்த கருப்பொருள் அனைத்தையும் உள்ளடக்கிய யதார்த்தம் மற்றும் இருப்பின் நித்திய இயல்பு, பிருகுவின் உள்நோக்கம் மற்றும் உள்நோக்கம் ஆகியவற்றின் அடிப்படையாக உருவாகிறது. இது ஆன்மீக சுயத்தின் உள்ளார்ந்த கருத்தை அடைய மற்றும் உணர அறிவின் வெளிப்புற உமிகளை அகற்ற உதவுகிறது. பிருகுவல்லியின் 10 அணுவாகங்களில் கடைசி 4 இந்த அஸ்திவாரத்தின் மீது கட்டப்பட்டுள்ளன. ஆனால் மீண்டும் ஆனந்தவல்லியைப் போலவே உணவு என்ற உருவகத்தை இது பயன்படுத்துகிறது. ஆனந்தவல்லியைப் போலவே பிருகுவல்லியில் எல்லாமும் மற்றும் அனைவரும் ஒன்றாக இணைக்கப்பட்டு எல்லாவற்றுடனும் மற்ற அனைவருடன் ஆழமாக ஒன்றோடொன்று தொடர்புடையவர்கள் உணவாக ஆற்றல், பொருள், அறிவு என்று உறுதிப்படுத்தப்படுகிறது.
अन्नं बहुगुर्वीत तद्व्रतं पृथिवी वा अन्नम् आकाशोन्नादः पृथिव्यामाकाशप्रतिष्ठिता आकाशे पृथिवी प्रतिष्ठिता तदेतदन्नमन्ने प्रतिष्ठितम्।
உணவு உணவின் மீது நிறுவப்பட்டது. பூமி என்ற உணவு விண்வெளியில் நிறுவப்பட்டது மற்றும் விண்வெளி பூமியில் உணவில் நிறுவப்பட்டது.
பிரம்மம் என்பது பேரின்பம் என்ற தெளிவு. பேரின்பத்தில் இருந்துதான் இந்த உயிர்கள் பிறக்கின்றன. பேரின்பம் மூலம் ஒரு முறை பிறந்தால் அவர்கள் வாழ்கிறார்களா? பேரின்பத்தில் அவர்கள் மரணத்தை கடந்து செல்கிறார்களா? பிரம்மத்தின் இயல்பை பற்றி விவாதித்த பிறகு தைத்திரிய உபனிஷத்தின் பிருகுவல்லி அத்தியாயம் பின்வரும் உச்சரிப்புகள் மற்றும் சபதங்களை பரிந்துரைக்கிறது.
अन्नं न निन्द्यात् तद्व्रतं प्राणो वा अन्नं शरीरमन्नादं प्राणे शरीरं प्रतिष्ठितं शरीरे प्राणः प्रतिष्ठितः।
உணவை ஒருபோதும் தூற்றாதே. இது உருவகமாக எதையும் அல்லது யாரையும் தூற்றாதே என்று பொருள்படும். உணவை அதிகரிக்கவும், அதாவது அனைவருக்கும் மற்றும் எல்லாவற்றின் செழிப்பை அதிகரிப்பது என்று பொருள்படும். உங்கள் வீட்டிற்கு எந்த விருந்தினரையும் மறுக்காதீர்கள். அந்நியர்கள் உட்பட அனைவருடனும் உணவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது அனைவருக்கும் இரக்கத்துடன் உதவுங்கள். ஏராளமான செழிப்பு மற்றும் அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உணவு, நான் உணவு, நான் உணவு உண்டேன், நான் உணவு உண்டேன், நான் உணவு உண்டேன், நான் தாளம் அமைத்தேன், நான் தாளம் அமைத்தேன், நான் தாளம் அமைத்தேன்.
अघमन्नमघमन्नमघमन्नम् अघमन्नादो अघमन्नादो अघमन्नादः अघगृश्लोककृदघगृश्लोककृदघगृश्लोककृत् अघमस्मिन् प्रथमजाऋतास्य पूर्वं देवेभ्यो अमृतस्य न भायी यो मावताति सखिदेवमा वाह अघमन्नमन्नमधन्तमात्मी अहं विश्वं भुवनभव्यभवां सुवर्णज्योतिः य एवं वेद इत्युपनिषत्।
நான் தேவர்களுக்கு முன் அழியாதவரின் தொப்புளில் பிறந்தவன். எனக்கு கொடுப்பவர் என்னை புசிப்பார். நான் உணவு. உணவை உண்பவனை நான் உண்கிறேன். நான் முழு பிரபஞ்சத்தையும் வென்றேன். நான் வானத்தில் உள்ள ஒளியைப் போன்றவன். அதுவே மறைவான போதனை. இப்படியாக உபனிஷத் முடிவடைகிறது.
இது போன்ற வேத, புராண, இதிகாச தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.